Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நிசான் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நிசான் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது, ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா செக்டக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி நூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ்னு மாட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, roof A C வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க. டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக்கும் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு பிஆர் எண்பது எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க.